இந்த படத்தில் கதாநாயகனாக இருக்கக்கூடிய அன்பு சகோதரர், எங்கள் முதலாளி, எனக்கு முதலாளி அவர். ஏன்னா அவங்க அப்பா வந்து என்னை வச்சு நிறைய படம் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி radha ravi ஒரு வேளை சாப்பிட்டுட்டு இருக்கான், radha ravi இப்படி இருக்கிறான்னா அவங்க அப்பா ஒரு பெரிய காரணம். சௌத்ரி சார் சொல்கிறேன். அதனால் அவர் என்னுடைய முதலாளி தான். அவருக்கும் ஸ்ரீவித்யம்மா அவர்கள் இந்த அளவுக்கு இவ்வளோ thanks சொல்லி நான் வேறு யாரையும் பார்த்ததே இல்லை. ஸ்ரீவித்யா அவர்கள் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சது. வெறும் thanks மட்டுமே தான் சொல்லிகிட்டு இருந்தது. சொல்லிவிட்டு படம் ரொம்ப நல்லா இருக்குது தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு போயிடுச்சு. அவர்களுக்கும் இந்த இவனை மைக்கு அது என் பிள்ளை, அது என்னுடைய தங்கை ரத்திய குமாருடைய மகன் ஆவார். எங்கள் குடும்பமே வந்திருக்கு. இப்போ இந்த டேனியா வந்து சின்ன வயசுலேருந்தே நான் பார்த்துக்கிட்டு இருந்தது. நான் தான் முத முதல்ல சொன்னேன், டேய் டேனியாவை கல்யாணம் பண்ணிக்கடா, டேனியா கல்யாணம் பண்ணிக்கடான்னு தட்டி விடுவேன் நான். No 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 we're all ஃப்ரெண்ட்ஸ்னு இங்கிலீஷில் இவங்க இவன் கும்பல் தான் இந்த கிருஷ்ணாலாம் அதை உட்காந்துருக்கான் பாருங்க, எல்லாம் திருட்டு போயிலுங்க. ஏகப்பட்ட திருட்டு முகமாக பார்த்தேன் நான் இங்கே. ஏன் நான் சொல்கிறேன்னா நானே பெரிய திருட, அதுக்காக சொல்கிறேன். அப்போ இந்த டேனியா கல்யாணம் பண்ணிக்கிடான்னு சொன்னேன். இல்லை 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 இல்லைன்னு சொல்லிகிட்டே இருந்தான். கடைசியில் பார்த்தா டேனியா தான் எங்கள் வீட்டு மருமகளாக வந்தேன். இப்போ பார்த்து அவன் பேசும்போது தான் தெரிஞ்சுக்கிட்டேன், சின்ன வயசில் என்னை ஷூட்டிங் கூப்பிட்டு போவார். அப்போ இந்த லைட்டு பட்டு பட்டு லைட்டு மேலே எனக்கு லவ் ஆகிடுச்சுன்னு. அந்த லைட்டு தான் டேனியா. ஏன்னா அவங்க அந்த வியாபாரத்தில் தான் இருந்தாங்க. அதே மாதிரி எங்கள் குடும்பத்தில் வந்து எனக்கு பிறகு என் மகன் வந்திருக்கான், ஹரி radha ravi வந்திருக்கான். பட் அவன் வந்து சினிமான்னு கூப்பிட்டா 8 மைல் ஓடுறான். ஐயா சினிமா டே அவ்வளோ சொல்லாதடா, சிமெண்ட்டு வச்சிருக்கிற வீடு சிமெண்ட்டு கலர் அடித்தது எல்லாமே சினிமாடா. உங்கள் தாத்தா சினிமாக்காரரு, உங்கள் இவர் பெரியப்பா எம்ஆர்ஆர் வாசு ஒரு சினிமாரு, அவரும் நடிகர்ரா, அதனால் இதில் தாண்டா சம்பாரிச்சதெல்லாம் சொன்னேன். அவனுக்கு ஏதோ ஒருவேளை என்னை விட பெட்டராக இருக்கணுன்றதுனால அவன் தெரிஞ்சுக்கிட்டான், அந்த சினிமாவில் நன்றிக்கிட்ட பயலுங்க நிறைய இருக்கான், நீ வேணாண்டான்னு அவன் வரல. கடைசியில் நான் என்னடா செய்கிறது, மனசுக்குள்ளே எனக்கு இந்த வருத்தம் இருந்தது. ஒரு மனிதனாக சொல்கிறேன். வாரிசு எப்பவுமே வருவாங்கள்ல, அரசியலில் வராங்க, ஹோட்டலில் வராங்க, இந்த பாரம் சரவணா ஸ்டோர்ஸ்லேயே வராங்க. இல்லை அவன் ஆடும்போதே நினச்சேன் சினிமாவுக்கு வர போகிறான்னு.
சினிமா கெட்டு போச்சுடா, என்ன செய்யுது? சரி அதை விடுங்க, இதை சொன்னால் அதை ஹெட்டிங்காக போட்டுருவாங்க. இந்த இன்டர்நெட் ஆளுகிறக்காக ஐயோ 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 ஐயோ. radha ravi உடனே சினிமா கெட்டு போனது இவரால் தான் அவெல்லாம் சொல்லி கெடுத்துடாதீங்க. அவன் தான் ஏதோ கன்செஷனில் பொருள் கொடுத்துட்ருக்கான், நமக்கு ஏமாற்றிடாதீங்க. அதனால் அப்படி நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். கடைசியில் பார்த்தா எங்கள் குடும்பத்தில் எம்ஆர் ராதாவுடைய பேரன் அப்படின்னு அந்த ஐக்கு உள்ள வந்தான். ஒரு சின்ன வயசில் கெடுத்தேன்னு சொன்ன பாருங்கள். அப்போ எப்படின்னா அவங்க அம்மா ரத்தி கேட்டு பாருங்கள், இல்லை என் மனைவி பாக்யலட்சுமிலாம் வந்துருக்காங்க, எல்லாம் குடும்பமாக வந்திருக்காங்க. அந்த பக்கம் டேனியா குடும்பம், எங்கள் குடும்பம் எல்லாம். ப்ரொடியூசருக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், sangli bungli kadhava thorae வந்து ஓஹோன்னு ஓடும், கவலைப்படாதீங்க. எங்கள் அப்பா தமிழ்நாடு பூரா பரப்பி விட்ருக்காரு குடும்பத்தை. அதனால் ஐக்கு வந்தாருன்னொன்னே எனக்குள்ள ஒரே சந்தோஷம். முதல்ல அவர் சின்ன வயசில் இருக்கும்போது நான் திருட்ராஜாக்கள் படம், Ramanarayan sir direction, Poompuhar productions, அதில் அந்த மீசை கீசை வச்சுக்கிட்டு அப்போ அந்த காலத்தில் ஒரு கவுபாய் இருப்பான்ல, இப்போ பார்த்தா ரொம்ப கேவலமாக இருக்கும். அதை பார்த்தா இதை உடனே தேடி பார்த்துறாதீங்க. அதை நான் என்ன செய்வேன்னா அந்த வேஷத்தில் நான் இருப்பேன். அப்போ இவனை என்ன செஞ்சேன்னா இவனுக்குன்னே ஒரு சின்ன சைஸில் விக்கு, அந்த முடி, அதே மாதிரி அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு எங்கள் வண்டி மேலே நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்தேன். அப்போ கெட்டவன் தான் அவன், பாவம். அப்புறமா நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தான். திடீர்னு பார்த்தா என்கிட்ட வந்து இல்லை இல்லை நான் சினிமாவில் வரணும்னு சொல்கிறான் பாருன்னு என் தங்கச்சி ரத்தி சொன்னோடனே சரின்னு பம்பாய்க்கு கூப்பிட்டு போனேன். பாம்பே கூப்பிட்டு போய் நல்ல ஒரு ஸ்கூலில் அப்போ வந்து ராமநாதன் ஐயா இருந்தார், பெரிய ப்ரொடியூசர், தெய்வமாயிட்டார். அவர் தான் உதவி பண்ணி எனக்கு தம்பியை சேர்த்து விட்டார். ஏன்னா ராமநாதன் சார் படம் எடுக்க, அமிதாப் பச்சன் விஜயசாந்தி வச்சு படம் எடுக்க நான் அவருக்கு இந்த ஊரில் உதவி பண்ணேன். அந்த உதவி அப்படி வந்தது. அதில் இவரை சேர்த்து விட்டேன். இவன் போனவன் படிச்சுக்கிட்டே இருந்தான். அங்கே ராமுடுன்னு ஒருத்தன் மறக்கவே கூடாது, அவன் கே பாலச்சந்திர சார் படத்துலலாம் நடிப்பான். அவன் வீட்டில் தங்கியிருந்தான். அந்த சின்ன வீட்டில் தங்கிக்கிட்டு உள்ளத்துக்குள்ளே ஒரே பிடி என்னென்னா நம்ம வெற்றி பெற்றே ஆகணும்னு அந்த சின்ன வீட்டில் எவ்வளோ கம்ஃபர்ட்டிங்க வசதியோடு இருந்தவன். அதெல்லாம் நான் பார்க்கும்போது ரொம்ப கண்ணீர் விட்டேன். அப்புறமா அதை கற்றுக்கிட்டான். நிறைய கற்றுக்கிட்டு வந்தோடனே இப்போ ஏதாவது வேலை செய்யணுமேனோடனே என் டைரக்டர் இருக்கார் பிரியதர்ஷன், அவரை எப்பவுமே கேட்பேன், சார் படத்தில் போடுங்க சார், என்னை நல்ல வேஷம் ஒன்று பண்ணுங்க சார். லேசாக லேசாக போட்டார். அவர் கொடுக்கவே மாட்டார் எனக்கு. ஐயோ ஹிந்தி படத்தில் வேணும் சார். நான் அது ஹிந்தி போய் கேட்டேன். எனக்கு ஹிந்திக்கு ஆகவே ஆகாது, இப்போ கூட ஆகாது. அது ஹிந்தி படமாக இருந்தாலும் மொழியாக இருந்தாலும் எனக்கு பிடிக்காது. அது ஒரு வெறி, அது ஒரு காலத்துலேருந்து வந்த வெறி. அதை போய் இப்போ திடீர்னு மாற்றினா திடீர்னு radha ravi என்னங்க ஒன்றுமே பேசாமல் போயிட்டாருன்னு திட்ட மாட்டீங்க. அதுக்காக சொல்கிறேன், நான் மாறக்கூடாது, நான் இப்படி தான் இருக்கணும். I don't like to put mask. ஒரு வாட்டி மாஸ்க் போட ஆரம்பிச்சிட்டேன்னா அப்புறம் நான் கெட்டு போயிடுவேன். அதனால் நான் எப்பவுமே இருக்கிற மாதிரி இருந்துட்டால் தான் நல்லது. சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், எல்லாரையும் சிரிக்க வைக்கணும். சாவு மட்டும்தான் சிரிக்கக்கூடாது, அசிங்கமாக இருப்போம் போனோம்.
பார்க்க மாட்டான் ஒரு பயம் நம்மளை. அதனால் இப்போ ஹிந்தி படத்தில் நடிக்க சொல்லணும் சார். சார் நான் நடிக்கிறேன் சார். சார் ஹிந்தி தெரியுமான்னு. சார் ஊமையாக நடிக்கிறோம் சார். ஊமைக்கு ஏது சார் பாஷை? ஆ ஆ ஆ ஆ ஆ இப்படி செஞ்சால் முடிஞ்சு போச்சு சார். என்ன சார் இதுக்கு ஒரு பெரிய மொழியா? யூனிவர்சல் லாங்குவேஜ் சார் ஊமை லாங்குவேஜ்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பேன். அதனால் அவர் கேட்டுகிட்டே ரொம்ப நெருக்கமானவர். அவருடைய இடம்லாம் கட்டுறதுக்கு கூட இப்போ ஸ்டுடியோலாம் கட்டியிருக்காரு. அதெல்லாம் கட்டுறதுக்குலாம் நிறைய பிரச்சனைகள்லாம் நான் தீர்த்து வச்சேன். நமக்கு அந்த கட்ட பஞ்சாயத்து தானே வேலை அப்போல்லாம், இப்போவும் அதான். அதனால் என்ன செஞ்சேன், ஐக்கை கூப்பிட்டு போய், சார் என் தங்கச்சி புள்ள படிச்சிருக்கான், இப்படி அவன் படிப்பும் படிச்சிருக்கான். அதை சொன்ன உடனே உடனே அவரில் யுசி அவர் போக்கில் சொல்லுவார், இந்த மலையாளம் கலந்து இந்த ஐக்கு ஐப்பான்ற பேர் ஐக்குன்னு மாற்றிக்கிட்டான் வேறு. ஏன்னா ஐயப்பனுக்கு வேண்டிக்கிட்டான் பிறந்தவன் அவன். ஐக்கு நீங்களோட ஒரு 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 2 years அப்புறம் நீங்களே தான் போகணும் செப்பரேட்டான்னு சொல்லிட்டார். நான் சரி, நீ பாட்டு வேலை செய்யட, அந்த அளவுக்கு ஆளே கிடையாது, நீ பாட்டு ஒர்க் பண்ணுறாரு. சும்மா பிகு பண்ணுவார் அவர் எப்பவுமே. பிரியதர்ஷா நல்ல பெரிய டைரக்டர் தான், ஆள் கிடையாது. ஏதோ க்யூவில் நிற்கிற மாதிரி இவர் நினைப்பார், நிறைய பேர் வந்து மோதிக்கிற மாதிரி. நான் எத்தனை வாட்டி அட்லிக்கிட்ட சண்டை போட்டிருக்கேன். அட்லி இந்த சின்ன வயசில் என்னை போய் கூப்பிட்டு பேச வச்சுட்டாப்பில்லையா, அவ்வளோ அசத்திட்டான் சின்ன வயசில் இந்த அட்லி. இவர் இவ்வளோ நாளாகியும் இன்னும் அப்படி தான் இருப்பார் பிரியதர்ஷா. ஒன்றும் இல்லை, எனக்கு ஆள் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொன்னார். சரின்னு கூப்பிட்டு சேர்த்துங்க, சும்மா இருங்க. பையன் சேர்ந்தான். இவனை விடுறதுக்கு அவருக்கு மனசு இல்லை அப்புறம். ஏன்னா அவ்வளோ நல்ல சின்சியர் ஒர்க்கர். அப்புறம் தான் நான் ஒரு படம் எடுத்தேன், நான் 5வது படம். ஏன்னா கடன்லாம் தீர்ந்து போய் 4 படம் எடுத்து நல்லா இருந்தேன் கொஞ்சம் மனசுக்குள்ளே. ஏன்னா இந்த கடன்காரன் இல்லைன்னா எனக்கு ஒத்து வராது. ஏன்னா கடன்காரங்க இருந்தால் தான் அவங்க நமக்காக வேண்டிக்குவாங்க, ஐயா நல்லா இருக்கணும், நல்லா போகணும், நல்லா வரணும். வீட்டில் கூட யாரும் கும்பிட மாட்டாங்க நம்மளை, அவங்க தான் கும்பிடுவாங்க. அதே மாதிரி செக்யூரிட்டி பிரச்சனை கிடையாது. வெளியே இவங்களே உட்காந்துருப்பாங்க நைட் அண்டு. எப்பயாவது வெளியே வந்தால் கொடுக்க மாட்டாரா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் நான் என்ன செஞ்சேன், ஒரு படம் இன்னொரு படம் எடுத்தேன். அதில் என் மகனெல்லாம் போயிட்டு நடுறான்னு சொன்னேன். அதை மொத்தமாக எடுத்து கொடுறா, ஒருத்தன் நான் டைரக்டர்னு போட்டுட்டேன் ஒரு நன்றிக்காக. நான் எப்பவுமே நன்றி உள்ளவன். அதனால் தம்பியை கூப்பிட்டு ஐயப்பா கூப்பிட்டு ஒர்க் பண்ண பார்த்தேங்க. நான் கடவுளை கும்பிட்டுக்கிட்டேன், இவனுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு வரணும், இவன் பெருசாக ஹிட் ஆகணும். ஏன்னா 4 o'clock 4 மணிக்கு ஏஞ்சி உட்காந்துக்கிட்டு லேப்டாப்பை திறந்து வச்சுக்கிட்டு நோண்டிக்கிட்டு இருப்பான். என்னென்னா இந்த சீன் இன்றைக்கி சீன் இப்படி எடுப்பான் அப்படி எடுப்பான். அது எனக்கு ஏறினா தானே. சேர்றா சேர்றா சேர்றான்னு சொல்கிறான். அவன் இஷ்டத்துக்கு செஞ்சு வந்தான். அப்புறம் திடீர்னு பார்த்தா என்னுடைய பால்ய சிநேகிதர் கமலஹாசன் அவர்கிட்ட வந்து அவர் அசோசியேட்டாக சேர்ந்து அப்புறமா பிரியதர்ஷன்கிட்ட முடிச்சுட்டு இங்கே வந்தோடனே நான் கெடுத்து வேறு கூப்பிட்டு போயிட்டேன் தமிழ் படத்துக்கு. சின்ன படம் அது. அதுக்கப்புறமா இந்த இவருடைய படம் எடுத்தான். இவருடைய படம் எடுத்து பெரிய பேர். இப்போ இந்த விஸ்வரூபம்னு சொன்னால் யாருக்குமே தெரியாமல் இருக்காதே இல்லை. ஏன்னா அது ரிலீஸுக்கே பிரச்சனை, அதுக்கப்புறமா பிரச்சனை. கமலஹாசனை அழ வச்ச ஒரே படம் அதுதானே. இல்லை இல்லை உண்மையில் அவர் டிவியில் அழுதார்ல, அதுக்காக சொல்கிறேன், அதை சொல்கிறேன் நான். ஏன்னா நானும் அந்த கட்டின லுங்கியோடு ஓடி போயிட்டேன். ஏன்னா நான் அந்த ஆள் அழுது பார்க்க முடியாது நம்மளால். நான் பால்ய சிநேகிதன், நான் நன்றி உள்ளவன், அதுக்காக சொல்கிறேன். அதனால் நேராக போயிட்டு பார்த்தேன் என்னென்னு அப்படின்னு ஐயப்பாவோட பழகி இன்றைக்கி ஐயப்பா வந்து என்னை வந்து இந்த படத்தில் நடிக்கிறீங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. பியூட்டிஃபுல் கேரக்டர் எனக்கு. அதெல்லாம் trailer இல் காட்டல, என்னை பற்றி சொல்லணும்னு எனக்கெல்லாம் வருத்தமே கிடையாது. இல்லையா, நீங்கள் படம் பார்த்துட்டு சொல்லுவீங்க, நல்ல வேளை உங்களை காட்டல சார். இது யூஸ்வலாக நம்மளை அப்படி தானே செய்வாங்க. நல்ல கேரக்டர் பண்ணியிருப்பேன், trailer இல் ஒரே ஒரு ஷாட்டு இப்படி பார்ப்பேன், முடிஞ்சு போச்சு நம்ம கதை. செய்வாங்க. அதனால் அது இப்போ தம்பி ரமையெல்லாம் இருக்கார், ஒரே நச்சுன்னு ஒரு சீனாக இருந்தாலும் அடித்தாங்க கிளாப்ஸ். அப்போ நான் 20 வருஷமாக கஷ்டப்படுறேன். தம்பி ரமையன் சொன்ன மாதிரி யாராவது சொல்ல முடியுமா? அது அப்புறம் இன்னொருத்தர் யார், அந்த மொட்டை ஒரு ராஜேந்திரன், அவர் என்ன காலை கொடுமை. சரி விடு. இருந்தாலும் எதுக்காக சொல்கிறேன்னா, இல்லை இல்லை அவர் பேசி எனக்கு புரிய மாட்டேங்குது. ஏனையும் எல்லோரும் நல்லபடியாக பண்ணாங்க. அதுலேயும் soori பண்ணாப்பில். இவங்களெல்லாம் எதுக்குன்னா எல்லாருக்கும் ஒரு வணக்கத்தை சொல்லி இந்த தேட்டருக்கார் இப்போ தான் நான் வணக்கமே முடிக்கிறேன்னா பாரு, இந்த தேட்டருக்காரு அவரும் நமக்கு ஒரு உறவினர் தான், ரொம்ப நெருக்கம். இவரால் தான் இந்த நடிகர் சங்கத்தில் ரெண்டாக பொழந்ததுக்கு காரணமே இவர் தான். அதனால் அவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி, பத்திரிகையாளர் அன்பர்கள், என்னை எப்பவுமே வாழ வைக்கிற பத்திரிகையாளர் அன்பர்கள், இப்போ வாழ வச்சுக்கிட்டு இருக்கிற இன்டர்நெட் நண்பர்கள். இன்றைக்கி வந்து சின்ன அந்த யூடியூப்பில் அதிகமாக சேலபிலிட்டி radha ravi ஸ்பீச்சு தான். இப்படி போட்டு போட்டு என்னை 2 தடவை போலீஸ் ஸ்டேஷன் அனுப்பிச்சிட்டாங்க கையெழுத்து போட சொல்லி.